நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக சென்னை போயஸ் கார்டன் இல்லம் முன்பு குவிந்த ரசிகர்களிடம் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும் என latha rajinikanth அன்பு கட்டளையிட்டு அறிவுறுத்தினார். நடிகர் ரஜினிகாந்த் இன்று தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். தனது 75 வயதிலும் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராகவும் 50 வருடங்களாக தமிழ் சினிமாவின் அடையாளமாகவும் திகழ்கிறார். இந்நிலையில் உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை போயஸ் கார்டன் பகுதியில் உள்ள ரஜினிகாந்த் வீட்டிற்கு முன்பு இரவு 12 மணி அளவில் ஏராளமான ரசிகர்கள் குவிந்தனர். பின்னர் அவர்கள் ரஜினிகாந்த் புகைப்படம் பதித்த பிறந்தநாள் கேக்கை வெட்டி விமரிசையாக கொண்டாடினர்.
திரையுலகத்தின் முடிசூடா மன்னன் எங்கள் superstar rajinikanth அவர்களுக்கு 75வது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மண்ணுலக கடவுளை வாழ்த்த வயது இல்லை, ஆகையால் நாங்கள் எல்லோரும் வணங்குகிறோம். அவர் வெளியோ மழையோ புயலோ சுனாமியோ எது வந்தாலும் 12 12 12 மணிக்கு இங்கே கண்டிப்பாக கேக் வெட்டி தலைவருக்கு பிறந்த
100 வருஷம் போயஸ் கார்டன் தான் கோவில். அவர் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழணும். அந்த 100 ஆண்டு காலத்தையும் நம்ம தொடர்ந்து இதே போல் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும்.
இதனை அறிந்த latha rajinikanth செய்தியாளரை சந்தித்தார். அப்போது பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தவர் ரசிகர்கள் வெறும் ரசிகர்களாக மட்டுமில்லாமல் தங்கள் குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராக உள்ளதாக கூறினார். ரசிகர்கள் பாதுகாப்பாக முறையில் வீடு செல்ல வேண்டும் என latha rajinikanth அன்பு கட்டளையிட்டு அறிவுறுத்தினார்.
Thank you, thank you so மச்சுங்க. உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களை இங்கே விஷ் பண்ணி கொண்டு இருக்க இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, சார் சார்பாக thank you so much for all the love. உங்கள் அன்பிற்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் ஜாகிரதையாக வீட்டுக்கு போங்க, சேஃபாக வீட்டுக்கு போங்க. Thank you once again. உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.